சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணம் வரும் நாட்கள், அதனுடைய தொடர்புகள், எந்த இனம் வழியாக பணம் வரும் என்பதை இந்த காணொளி மூலமாக விளக்கி வருகிறேன். அதன் அடிப்படையில் விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் துளாராசியிலும், விசாகம் நான்காம் பாதம் விருச்சிக ராசியிலும் வருகிறது. அதன் அடிப்படையில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செப்டம்பர் ரெண்டாம் தேதி இளைய உடன்பிறப்புகள், ப பணியிடத்தில் பணிபுரியும் சக ஊழியர்கள், தொழிற்சாலை தொழிலாளர்கள், சேவை மையம் நடத்துபவர்கள், அவசர பிரிவு, அவசர அத்தியாவசிய துறைகள் சார்ந்த இனங்களிலிருந்தும் இறக்குமதி வியாபாரம், டெய்லர் மற்றும் கோயில் நிர்வாகம், அது சார்ந்த பூஜை பொருட்கள், கோயில் பூஜை பொருட்கள், சமய சொற்பொழிவாளர்கள், இந்த வகையில் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் நாலில் குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் செய்யப்படும் வியாபாரம், மருத்துவம் சார்ந்த துறை, மருந்தகம், இயற்கை விவசாயம், உற்பத்தி தொழில், இயந்திர வகை தொழிற்சாலைகள், மின்சார மின்சாரம், அரசு பணி, அரசியல் தொடர்புகள் வழியாக லாபங்கள் இவையெல்லாம் சித்திக்கும். செப்டம்பர் ஆறு சுய தொழில் புரிபவர்கள், சொந்த தொழில், மனைவி பெயரில் வியாபாரம் செய்பவர்கள், நண்பர் உறவினர்கள் மற்றும் வியாபார கூட்டாளிகள், மின்சாதன உதிரிப்பாகங்கள் தொழிற்சாலைகள், எரிபொருள் மின்சாரம் அடிப்படையான தொழிலா தொழிற்சாலைகள், நகைப்பட்டறை, போலீஸ், இருசக்கர வாகன உற்பத்தியாளர்கள், இருசக்கர ஏஜென்சிஸ், இது மாதிரியான துறைகளிலிருந்தும் மருத்துவம், ரியல் எஸ்டேட், வீடு கட்டுமான பொருட்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டு தேதியில் அந்நிய செலாவணி, குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாட்டில் தங்கியிருந்து பண பரிவர்த்தனை, பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், ஐஸ்கிரீம், குளிர்பானங்கள், தோல் ஏற்றுமதி, கனரக இயந்திர வகைகள், ரசாயன மருத்துவம், உரம், பூச்சிக்கொல்லி, விவசாய பண்ணை நிலையங்கள் நிலங்கள் சார்ந்த அது சார்ந்த இயந்திரங்கள், இப்படியாகவும் கொரியர், பேக்கிங் தொழில், லாஜிஸ்டிக்ஸ், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் பத்தில் எல்ஐசி, ஆயுள் காப்பீடு, நஷ்டதன பிராப்தி, மூத்தோர் தொகை பணம், மூத்தோர் பெயரில் செய்யப்படும் வியாபாரம், பூமி நிலம் குத்தகை, கழிவுப் பொருட்கள் மற்றும் பழைய பொருட்கள் வாங்கி விற்பது, எண்ணெய் சுத்திகரிப்பு, பெட்ரோல் டீசல் மண்ணெண்ணெய், பூமிக்கு அடியில் விளையும் காய்கறிகள், ரோடு கான்ட்ராக்ட் மற்றும் விவசாய பண்ணை குத்தகை, மீன், ஆடு மாடு கோழி இறைச்சி இது சம்பந்தமான தொழில் ஈடுபட்டிருப்பவர்களிடம் கொடுக்கல் வாங்கல் வழியாக உங்களுக்கு பண வரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் பன்னிரெண்டில் மூத்த பெண்கள் வகையிலும் மூத்த பெண்கள் பெயரில் நடக்கும் வியாபாரம், நிலபுலன்கள் குத்தகை மற்றும் குடும்ப பெண்கள் வாரிசுகள் வழியாக பெயரில் நடத்தப்படும் வியாபாரங்கள், கோயில் நிர்வாகம் மற்றும் வரி ஆலோசகர்கள், வக்கீல், ஆசிரியர், வங்கி சேவை புரிபவர்கள், மனநல மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பிரதிநிதிகள், மருந்தகம், மருந்து உற்பத்தி இது சார்ந்த தொழில் புரிபவர்களுடைய தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினாலில் அரசு பணியில் இருப்பவர்கள், அரசு பணி உதவியாளர்கள், அரசியல் தொடர்பு வழி லாபங்கள், மறைமுக லாபங்கள் மற்றும் அரசு கான்ட்ராக்ட், இயந்திரங்கள், அதாவது இயற் கனரக இயந்திரங்கள், பொறியியல் இயந்திரங்கள், அது சார்ந்த தொழிற்சாலைகள், உதிரிப்பாகங்கள் விற்பனை, குத்தகை, கடன் கொடுத்தல் வாங்கல், லேவாதேவி இது தொடர் இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் பதினாறில் அவசர அத்தியாவசிய துறையான மின்சாரம், தீயணைப்பு, மருந்து, மருத்துவத்துறை, அறுவை சிகிச்சை, ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ், ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், மணல் கட் கட்டுமான ஜாமான்கள் விற்பனை மற்றும் உற்பத்தி, இரு சக்கர ஏஜென்சிஸ், இரு சக்கர வாகன ஏஜென்சிஸ், அது சார்ந்த உதிரிப்பாகங்கள் விற்பனையாளர்கள், பிரதிநிதிகள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினேழில் அந்நிய செலாவணி ஏற்றுமதி, குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாட்டில் இருப்பவர்களுடைய பண பரிவர்த்தனை, ஐஸ்கிரீம், குளிர்பானம், பதப்படுத்தப்பட்ட உணவு, துரித உணவு, மின் கனரக இயந்திரங்கள், இயற்பியல் இயந்திரங்கள், விவசாயம் சார்ந்த பொறியியல் இயந்திரங்கள், வேற்று மொழி, ஜாதி, இன மக்கள், அண்டை அயலார் இவர்களுடைய தொடர்புகளில் கொடுக்கல் வாங்கல், இந்த இனங்களிலிருந்து உங்களுக்கு பணப்பிராப்தி ஏற்படும். செப்டம்பர் பதினெட்டில் எல்ஐசி, ஆயுள் காப்பீடு, நஷ்டதன பிராப்தி, நீர், மீன் சார்ந்த ஆடு மாடு கோழி பண்ணை குத்தகை, விவசாய நீர், விவசாய தோப்பு குத்தகை, சுத்திகரிப்பு, கடல்சார் வணிகம், தொழில் தொழிலாளர்கள், கடல் சார்ந்த இருப்பிடங்களில் இருக்கும் தொழிலாளர்கள், மருத்துவ உதவியாளர்கள், இப்படியாக இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபதில் மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், கோயில் நிர்வாகம், சமய வல்லுநர்கள், இறக்குமதி, தினசரி பொருட்கள், சந்தை இடுபொருட்கள் வாங்கி விற்பவர்கள், பெயிண்ட் தொழில், பெயிண்டர்ஸ், பெயிண்ட் வியாபாரம் மற்றும் டெய்லர், கோயில் பூஜை சாமான்கள், சமய வல்லுநர்கள், சமய சொற்பொழிவாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ரெண்டில் அரசு பணி, அரசியல் தொடர்பு, அரசியல் லாபங்கள், அரசு கான்ட்ராக்ட் மற்றும் மருந்து, தீ, மின்சாரத்துறை, அத்தியாவசிய அவசரத்துறைகள் மற்றும் அரசில் இருக்கும் அதிகாரிகள், தந்தை, மூத்தோர் பெயரில் செய்யும் வியாபாரம் அல்லது தொழில், விவசாய இடுபொருட்கள் என உற்பத்தி மற்றும் ஏஜென்சிஸ், உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, இப்படியாக இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி நாலில் பங்கு சந்தை வியாபாரம் செய்பவர்கள், பங்கு லாபங்கள், குடும்ப குழந்தைகள் பெயரில், குடும்பத்தில் குழந்தைகள் மனைவி பெயரில் செய்யும் வியாபாரம் மற்றும் விளையாட்டு சாமான்கள் உற்பத்தி மற்றும் தொழிற்சாலைகள், நூலகம், பிரிண்டர்ஸ், நகைப்பட்டறை, மின்சாரம் அல்லது தீ அடிப்படையான தொழிலகங்கள், வெல்டிங் பட்டறை, அறுவை சிகிச்சை உபகரணங்கள், கட்டுமான சாமான்கள், அது சார்ந்த இயந்திரங்கள், தொழிலாளர்கள், பூமி, ரியல் எஸ்டேட், மணல், இப்படியா செங்கல் சூளை, இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தைந்தில் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடில் இருப்பவர்களுடைய பண பரிவர்த்தனை, மரு மருத்துவத்துறை, மருந்தகம், மருத்துவ பிரதிநிதிகள், ரசாயனம், விவசாய பண்ணை நிலங்களின் சார்ந்த இடுபொருட்கள், உரம், பூச்சிக்கொல்லி, அது சார்ந்த ஏஜென்சிஸ் பிரதிநிதிகள், x ray, scan, packed food, ice cream, soft drinks, அந்நிய செலாவணி மற்றும் இறைச்சி பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகள், இந்த வகை இனங்களிலிருந்து தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஏழில் சுத்திகரிப்பு, பூமிக்கு அடியில் விளையும் பொருட்கள், எண்ணெய், மண்ணெண்ணெய், பெட்ரோல், டீசல், மீன் குத்தகை, விவசாய பண்ணை சார்ந்த குத்தகைகள், தோப்பு நிலங்கள், பராம்பரை வீடு, அது சார்ந்த வாடகைகள், இப்படியாக இந்த இனங்களிலிருந்து உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஒன்பதில் கோயில் நிர்வாகம், சமய வல்லுநர்கள், சொற்பொழிவாளர்கள், ஆன்மீக தொடர்பு, ஆன்மீக சுற்றுலா, பயண ஏற்பாளர் ஏற்பாட்டாளர்கள் மற்றும் டெய்லர், மருத்துவத்துறை, எக்ஸ்ரே, ஸ்கேன் போன்ற உபகரணங்கள் கையாளுபவர்கள், அது சார்ந்த பணியிடங்கள், தொழிலாளர்கள், இப்படியாக இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு லாபங்கள் அதிகரிக்கும், ஏற்படக்கூடும். இந்த காணொலியை செப்டம்பர் மாதத்தில் சந்தேகம் வரும் பட்சத்தில் விசாகா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த காணொலியை மீண்டும் கேட்டும் தெரிந்து தெளிவு பெற்று இந்த இனங்கள் வழியாக தொடர்புகள் வழியாக பணம் கொடுக்கல் வாங்கல் முதலீடுகள் செய்து லாபங்களை அதிகரித்து பணம் ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதனை நன்றாக புரிந்து நீங்கள் பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுங்கள். லாபங்களை அதிகமாக ஈட்டுங்கள். பணப்புழக்கத்தை அதிகரித்து வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். நன்றி, வணக்கம்.